கிராமங்கள்ல வாரத்துக்கு ஒரு முறை சந்தை போடுவாங்க. திருவிழாவுக்கு கடைகள் எல்லாம் வைப்பாங்க. இப்படிதான் மக்கள் தங்களுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் வாங்கிக்கிட்டாங்க. நகரங்கள் வளர ஆரம்பிச்சதும் இப்போ நம்ம பார்க்குற கடைகள் எல்லாம் உருவாச்சு. கடைகள்ல போய் நம்ம மனசுக்கு பிடிச்சத நேர்ல தொட்டு பார்த்து பேரம் பேசி வாங்குவோம். இதுதான் ஆஃப்லைன் ஷாப்பிங்னு சொல்றோம். 1950களில் ஒரே இடத்துல எல்லா பொருட்களும் கிடைக்கிற மாதிரி சூப்பர் மார்க்கெட்டுகள் உருவாச்சு. அதை தொடர்ந்து 1980களில் ஷாப்பிங்கோட அனுபவத்தையே மாற்றி போட்டது தான் ஷாப்பிங் மால்கள். அதுக்கப்புறம் ஷாப்பிங்னா சினிமா, ஃபுட் கோர்ட்னு ஒரு கொண்டாட்டமாக மாறிப்போச்சு. அதன் பிறகு 1990களில் உலக பொருளாதாரம் பெரும் அளவில் வளர்ச்சி அடைந்தது. 1995இல் வெறும் புத்தகங்களை மட்டும் விற்க தொடங்கிய அமேசான் மற்றும் ஈபே போன்ற நிறுவனங்களால் உலக அளவில் ஆன்லைன் shopping வளர ஆரம்பிச்சுது. 2000க்கு பிறகு இந்தியாவிலும் இந்த அலை வேகமாக பரவ ஆரம்பிச்சுது. ஆரம்பத்தில் புத்தகங்கள், எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை மட்டும் விற்ற ஃப்ளிப்கார்ட் மற்றும் ஸ்னாப்டீல் போன்ற நிறுவனங்கள் அமேசான் இந்தியா வந்த பிறகு எல்லா பொருட்களும் விற்க தொடங்கினாங்க. இப்போ நிலைமை எப்படி இருக்குன்னா, நமக்கு எது வேணும்னாலும் வீட்லயே சௌகரியமா உட்கார்ந்தபடியே நமக்கு தோணும் போது ஆர்டர் செஞ்சு வீட்டுக்கு வர வச்சுக்கிறோம். இதுதான் ஆன்லைன் shopping. ஆனால் ஆன்லைன் ஷாப்பிங்கில் பலவிதமான சலுகைகளும் ஆஃப்லைன் ஷாப்பிங்கில் உடனடி திருப்தியும் கிடைக்குது. அப்போது மக்கள் எதை அதிகமாக விரும்புகிறாங்க, எது அவங்களுக்கு வசதியாக இருக்குன்னு அவங்கக்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வணக்கம். இப்போ நம்ம எங்க இருக்கோம்னா டி நகர் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்ல இருக்கோம். ஆன்லைன் shopping கடையில் வந்து வாங்குறதுக்கும் ரெண்டுத்துக்கும் எது அதிகமாக நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்குன்றத மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம்மா, எங்கேருந்து வரீங்க நீங்க?
வணக்கம், நான் அமெரிக்காலேருந்து வரேன்.
டி நகர்லேருந்து வரேம்மா.
திண்டிவனத்துலேருந்து வரேன்.
ஓகே, ஆன்லைன் ஷாப்பிங்லேயே ஃபேக்காக அந்த ஷாப்பிங்ஸ்லாம் இருக்கு, அதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அது ஆன்லைன் நம்ம வந்து நம்பிக்கையாக பண்ணுறோம். அது கொடுக்குறவங்க நமக்கு நம்பிக்கை கொடுக்குற மாதிரி அவங்க கொடுத்தா நெக்ஸ்ட் அவங்களுக்கு நிறைய பிஸ்னஸ் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நாங்கள் வாங்குறது இல்லாமல் எங்களுக்கு தெரிஞ்சவங்க கையிலையும் அதை பற்றி வாங்காதீங்கன்னு தான் நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுவோம். நல்லா இருந்தால் வாங்குங்கன்னுவோம், நல்லா இல்லைன்னா வாங்காதீங்கன்னுவோம். Only they are going to lose the business.
ஆன்லைனில் வந்து அப்படி கிடையாது. அது பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும், மெட்டீரியல் நல்லா இருக்கும், இல்லை வந்து பேக் ரிவ்யூ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா போட்டிருப்பாங்க. திடீர்னு நமக்கு வரும்போது பார்த்தா சில நேரம் வந்து நமக்கு நல்லதாக அமைஞ்சிரும். மேக்ஸிமம் அந்த ஒரு ஃபீல் இருக்காது. நம்ம ஆஃப்லைனில் பண்ணுறதுக்கும் ஆன்லைனில் பண்ணுறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கும்.
அது நம்பிக்கை நம்ம வாங்குறது, அவர் அப்படி பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ண முடியுது? நம்ம ரெட்டி நம்ம ஏதாச்சும் பேசினாலும் ஒன்றுமே பண்ண முடியல, அதனால விட்டுருது. அப்புறம்
அது கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்குது. ஆன்லைனில் வாங்குறது எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பிடிக்காது.
நீங்க அதிகமா எதுல பர்ச்சேஸ் பண்ணுவீங்க, ஆன்லைனா இல்ல ஆஃப்லைனா?
மேக்ஸிமம் வந்து ஆஃப்லைன் தான். பட் சில ப்ராடக்ட் வந்து நான் கம்பேர் பண்ணும்போது ஆன்லைனில் பர்ச்சேஸ்.
இங்கே கிடைக்கிறது யூனிக் எக்ஸ்பீரியன்ஸ் ஆன்லைனில் கிடைக்காது.
இப்போ
ஆன்லைனில் எந்த பொருள் வாங்க மாட்டேன், கடையில் தான் வந்து வாங்குவோம்.
ஆன்லைனும் வாங்குவேன், கடையிலையும் வாங்குவேன்.
அது வாங்குறதோட இங்கே வந்து வாங்குறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். நிறையா வெரைட்டியெல்லாம் பார்த்து எடுக்கலாம். அதனால
பசங்க எப்படி, அவங்களும் கடைக்கு வந்தா shopping பண்ணுவாங்களா இல்ல ஆன்லைன் shopping?
அவங்க மோஸ்ட்லி ஆன்லைன். ஏன்னா அவங்க ஜெனரேஷன் வேற.
எங்கள் வீட்டு பசங்க ஆன்லைனில் அவங்களுக்கு வேணும்ச்சே தனித்தனியாக வாங்கிப்பாங்க.
ஆன்லைன் shopping நிறைய பண்ணாருல்ல பண்ணுது.
கடையில வந்து shopping?
இல்ல இல்ல இல்ல,
ஆன்லைன் shopping.
கடையில் வந்து
கடையில வந்து தான் வாங்குவாங்க மோஸ்ட்லி. ஓகேம்மா. உங்க பசங்களுக்கு கூட நீங்க கடையில வந்து எல்லாமே இது பண்ணி தான் வாங்குவீங்களா? ஓகே.
ஒய்ஃப் வந்து ஆன்லைனில் தான் வாங்குவோம்.
சரி, இப்போ ஆன்லைன்ல நிறைய பேர் shopping அதில் தான் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதனால இப்போ சின்ன சின்ன கடையில எல்லாம் சேல் பண்றவங்களுக்கு வியாபாரம் பாதிக்குது. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பா இது வந்து பெரிய கடைக்குலாம் எவ்வளோ பாதிப்புன்னு தெரியல. நார்மலா இப்போ மளிகை கடை வச்சிருக்கவங்க அவங்களுக்குலாம் வந்து பாதிப்பு அதிகமாக இருக்கும்.
அதனால தான் வியாபாரம் பாதிக்கும் தான் நான் மட்டும் கடையில் வந்து வாங்கிக்கிறேன். என்ன மாதிரி எல்லாரும் வாங்கினா நல்லது தான்.
கஷ்டம்தாம்மா, இல்லைன்னு சொல்லலை. அவங்களுக்கும் கஷ்டம்தான் பாவம். பட் வர முடிஞ்சா கண்டிப்பாக வந்து வாங்க போகிறோம். வர முடியலன்னா ஆன்லைனில் தானே பார்த்துக்கணும்.
அது கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்குது. ஏன்னா கொஞ்சம் நம்ம வந்து வாங்கினா தான் அவங்களுக்கும் கொஞ்சம் இதுவாக இருக்கும். அதனால நம்ம வந்து வாங்குறது தான் நல்லது.
இங்க டி நகர்ல எத்தனை வருஷமா நீங்க கடை போட்டிருக்கீங்க?
நாங்கள் இங்கே டி நகர்னு டோட்டலாக பார்க்க போனால் ஒரு 30-40 வருஷமாக இருக்கிறோம். ஆனால் இந்த ஏரியாவில் ஒரு 15 வருஷமாக, 15-20 வருஷமாக இருக்கிறோம் நாங்கள்.
நான் 10 இயர்ஸாக இருக்கேன்ப்பா.
10 இயர்ஸா இருக்கீங்க. மக்கள் வந்து இப்போ கடைக்கு வந்து பொருள் வாங்குறது ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஏன்னா ஆன்லைன் shopping அதிகமா வந்ததுனால. இதனால உங்க வியாபாரம் எந்த அளவுக்கு பாதிக்குது?
எங்களுக்கு வியாபாரம் பாதிப்புனா ஒரு 40% பாதிப்பு அடைஞ்சிருக்கு. ஒரு தடவை ஆன்லைனில் வாங்கினாங்கன்னா அந்த பொருள் அவங்களுக்கு வந்தது பின்னாடி தான் எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு தெரிய வருது. இப்போ எங்களை மாதிரி கடைங்களுக்கு ரெகுலராக வர்றவங்க வந்துக்கிட்டு அவங்களுக்கு திருப்திகரமாக இருக்குதான்னு பார்த்து வாங்கிட்டு போகிறாங்க. ஆன்லைனில் அந்த இது கிடையாது உங்களுக்கு. அதனால் ஒரு டைம் ரெண்டு டைம் வாங்குறாங்க, அடுத்து வந்துக்கிட்டு எங்களை மாதிரி கடைக்கு தான் நாடி வர்றாங்க.
அதனால இங்கே வரவங்க தொட்டு பார்த்து வாங்கி அவங்க சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். 10 ரூபா கம்மியாக இருக்கும் தான் இங்கே வருவாங்க. ஆன்லைன்லலாம் அப்படி பண்ண முடியாது. நம்ம வாங்கி கிளாத் ரிவ்யூ பார்த்து வாங்கினாலும் அது கிளாத்தை பார்த்து மறுபடியும் ரிட்டர்ன் போட்டு மறுபடியும் காசு வர.
30 வருஷத்துக்கு முன்னாடி வந்து எல்லாம் கையில காசு கொடுத்து தான் வாங்குவாங்க. இப்போ எல்லாம் யூபிஐ மாறிடுச்சு. ஓகேவா இந்த யூபிஐ பேமெண்ட்லாம் ஓகேவா? இல்ல கையில வாங்குறதுக்கும் இந்த ஆன்லைன் பேமெண்ட்டுக்கும் உங்களுக்கு எப்படி வித்தியாசம் தெரியுது?
இல்லைம்மா, கையில் வாங்குறதாங்கம்மா எங்களுக்கு நல்லதாக தெரியுது. இப்போ வந்துட்டு ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணுறது வந்துக்கிட்டு இன்றைக்கி பண்ணால் நாளைக்கு தான் அது வந்துட்டு அக்கௌண்ட்லேயே ஏறுதுன்றாங்க. அப்படிங்கையில் வந்துக்கிட்டு நாங்கள் வந்துக்கிட்டு போய் சரக்கு எடுக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை. அதனால் வந்துக்கிட்டு எங்களுக்கு கையிலேயே கிடச்சிருந்தா ரொம்ப நல்லாயிருக்கும்.
நீங்க 10 இயர்ஸா இங்க கடை போட்டிருக்கீங்க. ஃபர்ஸ்ட்லாம் கையில தான் காசு கொடுத்து வாங்குவாங்க. இப்போ எல்லாமே ஆன்லைன்ல மாறிடுச்சு. ஆன்லைன் பேமெண்ட் ஓகேவா உங்களுக்கு?
ஆன்லைன் பேமெண்ட் ஓகேவான்னு அதில் 50% நன்மையும் இருக்குது, 50% தீமையும் இருக்குது. ஏன்னா எங்ககிட்ட காசு வந்தால் தான் நாங்கள் ஒரு 10 ரூபா கொடுத்து நாங்களும் ஜிபே பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ நாங்கள் போய் கடையில் ஒரு பொருள் வாங்கினோன்னா எங்ககிட்ட காசு இல்லை, ஏன்னா நாங்களும் ஜிபே தான் பண்ணுறோம்.
ஜிபே.
அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்போ சேவிங்ஸ் பண்ணுறவங்களுக்கு அது இன்னும் ஈஸியாக இருக்கும். நம்ம பேங்க்கில் இருக்குது காசு எடுக்க தேவையில்ல அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் வியாபாரிங்களை பொறுத்த வரைக்கும் அது சரியாகாது. ஏன்னா அவங்க கையில் காசு பார்த்து இப்போ ஹோல்சேல் கடையில் வந்து எங்களுக்கு வாங்க மாட்டாங்க, ஜிபே பண்ண மாட்டாங்க.
ஜிபே பண்ண மாட்டாங்க.
ஆமாம், ஒரு சிலருங்க தான் பண்ணுவாங்க, ஒரு சிலர் பண்ண மாட்டாங்க. அப்போ நாங்கள் என்ன பண்ணணும், ஏடிஎம் போயிட்டு நம்ம காசு எடுத்துகிட்டு வந்து தான் நாங்கள் காசு கொடுத்து தான் பொருள் வாங்குற மாதிரி இருக்கும்.
காசு.
அதில் நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது.
Okay okay. Online நம்ம shopping பண்றோம், கடையிலயும் shopping பண்றோம். இது ரெண்டுத்துல இப்போ எது உங்களுக்கு ஒரு நல்ல சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்குது?
கண்டிப்பா ஆஃப்லைன்.
கண்டிப்பாக கடையில் போய் வாங்குறது தான் கொடுக்கும்.
கடைக்கு வந்தது.
கடையில் வந்து ஷாப் பண்ணி தான் எனக்கு பிடிக்கும்.
வந்து அது டச் அண்ட் ஃபீல் அண்ட் இந்த மாதிரி பார்கின் பண்ணுறது is second to none. அது ஆன்லைனில் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்காது.